அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அந்த கோவை மாநகரில் இளம்பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம்பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரின் மீது ஏறத்தாழ கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டம், சென்னை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐடிபி கேஸ் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மீது என்பிடபிள்யூ எனப்படும் நான் பெயிலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது. இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா, இந்தோனேஷியாவிலேருந்து அங்கேருந்து ஏஜென்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்வொர்க் வந்து இவர் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது. இந்த எல் அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜென்ட் குரூப்புக்கும் சரி, இந்த தமிழ்நாட்டிலும் சரி, மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்வொர்க்குக்கு வந்து மூளையாக இந்த சிகாந்தர் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய தெரிய வந்துள்ளது. தற்போது அவர் பிடிபட்டுள்ளார்.
எங்க வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம் சார்?
சரி, இவரோட இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து இவர் வந்து பதுங்கியிருந்தார். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்வொர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார்.
பர்டிகுலராக எந்தெந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் இவர் வந்து மோட்டிவேட் பண்ணாரு?
ஸோ கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த எங் எங்கள் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து இந்த விபச்சார தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க.
எவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்?
புரியல.
எவ்வளோ கேஸ் இது வரைக்கும்?
இது வரைக்கும் அவர் மேலே இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இல்லை.
இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே இன்வால்வ் பண்ண ஃபோர்ஸ் பண்ணுறாங்களா சார், எப்படி சார்?
இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்வொர்க் வந்து ஈடுபடுத்தியிருக்கார். அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த லெவல்னா ஸ்டீஃபன் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்க்டு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பி விடுறாங்க.
இவர் மீது கோவையில் வந்து எவ்வளோ வழக்கு இருக்கு?
இவர் மீது கோவையில் மட்டும் பதிமூணு வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
எந்த இயர்ல இருந்து இருக்கு?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிலுவையில் இருக்குது.
சார், எத்தனை பெண்களை சார் மீட்டு?
இது வரைக்கும் நம்ம ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை மீட்டு இருக்கோம். வழக்கம் லாஸ்ட்டாக இப்போது நான்குக்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பதிவு செய்திருக்கோம்.
என்ன அஷ்யூ, என்ன பேச
இப்போ ரெண்டு பேருமே அரெஸ்டா சார்? அதில் ஸ்டீபன் ராஜ்
ரெண்டு பேர் ஸ்டீஃபன் ராஜ், சிக்கந்தர் பாஷா ரெண்டு பேருமே நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
Native sir?
இவரோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்.
யார் சார்?
சிக்கந்தர் பாஷாவோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட். ஸ்டீஃபன் ராஜ் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
என்ன ஏஜ் கேட்டகரி?
சிக்கந்தர் பாஷாவுக்கு நாற்பத்தொரு வயசு ஆகும்.
இல்லை, பெண்களை
அவர் ஸ்டீஃபன் ராஜா சார்? ஸ்டீஃபன் ராஜ்.
ஸ்டீஃபன் ராஜுக்கு வந்து முப்பது வயசு ஆகும்.
என்ன தொழில் செய்யலாம், இந்த மாதிரி என்ன சொல்லி கூட்டிட்டு வராங்க, எப்படி ஏமாத்தி?
இல்லை, அங்கே வந்து அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இவங்க எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு ஒரு விதமான சுருண்டல் மாதிரி பண்ணுறாங்க.
நம்ம என்ன கைது பண்ணோம் சார்?
என்றைக்கு எதாவது அரெஸ்ட் பண்ணுறோம்?
இப்போ அந்த குரூப்ல எத்தனை பேர் இருப்பாங்க சார் அந்த இதில் அவங்க
இல்லை, இப்போது ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப்னு ஒரு குரூப் இருக்குது. அதான் வந்து மேஜர். இந்த எல்லாமே இந்த புரோக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த புரோக்கர்ஸ், மெயின் புரோக்கர்ஸ் எல்லாமே இந்த நூற்றி பதினேழு நம்பர்ஸ் வந்து இருக்காங்க.
நூற்றி பதினேழா சார்?
அந்த வாட்ஸ்அப்.
நூற்றி பதினேழு மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இது எல்லா மெம்பர்ஸும் அடையாளம் எடுத்திருக்கோம். இப்போ அவங்கள பிடிக்கிறதுக்குன்ட்டு நான்கு தனிப்படைகள் அமைச்சிருக்கோம். ஸோ அந்த தனிப்படைகள் விரைவாக வந்து இதில் யார் யார் மூலையாக செயல்படுறாங்க ஆல் இந்தியா லெவலில் வந்து அவங்க எல்லாரையும் விரைவாக நம்ம கைது செய்வோம்.
எவ்வளோ தனிப்படை சார்?
நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது.
யாரா தலைமை?
இன்ஸ்பெக்டர் வந்து வினோத் தலைமையிலையும் S I Chellamani, S I Karthi, so இவங்க தலைமையில் வந்து நம்ம தனிப்படை அமைக்கிறோம்.
மொத்தம் எவ்வளோ பேர் சார்? தனிப்படையில் மொத்தம் எவ்வளோ பேர்?
தனிப்படையில் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க.
சார், அதே போல் சிட்டியில் இந்த ஸ்பா மசாஜ் சென்டரில் எந்த அளவுக்கு சார் மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கு?
புரியல.
Monitoring spa massage centre.
இப்போ ஸ்பா வந்து நம்ம ப்ராப்பராக போலீஸ் சைட்லையும் சரி, கார்பரேட் சரி, என்ஓசி வாங்கிட்டு ப்ராப்பர் எல்லாத்தையும் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம். இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்கும் வித்தவுட் லைசன்ஸ் இல்லாத எந்த ஸ்பாவும் இல்லை. ஸோ அதை நம்ம ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.
இப்போ புதியதாக அந்த ஸ்பாலாம் வந்துக்கிட்டு இருக்கு சார். அது சில இடங்கள்ல வந்து புதுசாக உருவாக்குறாங்க.
ம்
அது கேட்டாங்க லைசன்ஸ் இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன நம்ம
இல்லை, நம்ம இப்போ ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ ஸ்பா வந்து சர்ப்ரைஸ் ரைட் கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஸ்பா ரைட் ரைட் கண்டக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ப்ராப்பராக போலீஸ் என்ஓசி வச்சுருக்காங்களா, இல்லை கார்பரேஷனில் என்ஓசி வச்சுருக்காங்க, அந்த சர்டன் நம்ம ஹைகோர்ட்டோட நார்ம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்களான்றத நம்ம செக் பண்ணுறோம். அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம அது போல் இது போல் இல்லீகலாக ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துக்குவோம்.
இப்போ
இப்போ வெளிநாட்டு பெண்.